TVK அவர்களுடைய சக்திக்கு மீறிய இடங்களை அதிமுகவிடம் கேட்டதால இவங்க கிட்ட போய் இந்த மாதிரி மல்லு கட்டிட்டு இருக்கிறதுக்கு தெரிஞ்ச பாஜகவுடனே போய் சேர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அதிமுக வந்திருக்க கூடும்.
ஓ! பாஜக கூடயே. ம்.
அது போக அதிமுகவுக்கு இந்த தேர்தல் வெற்றி ஒரு பக்கம் ஒரு நோக்கமாக இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் அவர்கள் மீதான வழக்குகளில் கொஞ்சம்
கவனம்.
விடுதலை வேண்டும், விடுவிப்பு வேண்டும் அப்படிங்கிற நிலையில இருக்கிறாங்க. முழுமையாக வழக்குகளிலிருந்து விடுவிப்பு அப்படிங்கிற நிலை வரலன்னாலும் தேர்தல் வரும் வரை அவங்களுடைய நற்பெயருக்கு டேமேஜ் எதுவும் சேதம் எதுவும் ஏற்படாமல் காப்பதற்கு சோதனைகள் அல்லது வழக்குகள் போன்ற செய்திகள் அன்றாடம் அடிபடாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து அந்த பாஜக கூட்டணிக்குள்ளே போயிருந்திருக்கலாம். அதுதான் வாய்ப்புகளாக தெரியுது. வேற எந்த வாய்ப்பும் அந்த கூட்டணிக்கான நியாயங்களும் அவங்களுக்கு இல்லை.
ஓகே. இல்ல. ம்.
அதனால டிவிகேயோட போகலைன்னு அதிமுக வருத்தப்படாது.